வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ஒரு சூப்பரான அப்ளிகேஷனோட வந்திருக்கேன். உங்களுக்கு பயனுள்ளதான அப்ளிகேஷன் தான் இது. அதாவது வீடியோ கம்ப்ரஸர். இதில் வந்து நீங்கள் வீடியோட வீடியோட எம்பியையும் குறைச்சிக்கலாம், அடுத்து வீடியோவை திருப்பியும் வச்சுக்கலாம், அடுத்து வீடியோட நீளத்தை நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே, ஒரு வீடியோ வந்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்பணுமோ சரி, அல்லது யூடியூப்பில் நீங்கள் அப்லோட் அப்லோட் பண்ணணுமோ சரி, அல்லது ஃபேஸ்புக்கில் நீங்கள் அப்லோட் பண்ணணுமோ சரி, அந்த வீடியோ வந்து உங்களுக்கு எம்பி கூடுதலாக இருந்ததுன்னு சொன்னால் அப்லோட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு நிறைய டைம் எடுக்கும். அடுத்து வந்து இன்டர்நெட் எம்பி உங்களுக்கு கூடுதலாக கட் ஆகும். ஓகே, இப்போ எப்படி ஒரு வீடியோட எம்பியை குறைக்கிறான்னு சொல்லி தரேன் பாருங்கள். இந்த வீடியோ கம்ப்ரஸரை ஓகே பண்ணுங்க. நீங்கள் உங்களுக்குரிய அந்த வீடியோ வந்து ரெண்டு வழியால் நீங்கள் வீடியோட எம்பியை குறைக்கலாம். ஒரு வழி தான் இது. உங்களுக்கு உரிய அந்த வீடியோ எந்த ஃபைலுக்கு கிடக்கோ அந்த ஃபைலை நீங்கள் ஓகே கொடுங்க. இப்படி தான் வரும். உங்களுக்கு உரிய வீடியோவை ஓகே கொடுங்க. உதாரணத்துக்கு இதாண்டா இந்த வீடியோவை நான் ஓகே கொடுக்குறேன். இதில் பாருங்கள், கம்ப்ரஸ் வீடியோன்னு கிடக்கு. அதை ஓகே கொடுத்துருன்னு சொன்னால் உங்களோட வீடியோவோட எம்பியை நீங்கள் குறைக்கலாம் விரும்பிய மாதிரி. ஓகே, இந்த பாருங்க, இதை ஓகே கொடுத்துருன்னு சொன்னால், நான் இப்போ ஓகே கொடுத்தேன்னு சொன்னால் அது குறையும், வீடியோட எம்பி குறையும். அந்த வீடியோட வீதத்தையும் போட்டு சைஸையும் போட்டு அந்த வீடியோட எம்பியையும் போட்டிருக்காங்க. பார்த்தீங்களா, நம்ம விரும்பிய மாதிரி அந்த வீடியோ வைக்கணும்னு சொன்னால், வீடியோட எம்பியை குறைக்கணும்னு சொன்னால் இங்கே பாருங்க, இதை இழுத்தலன்னு சொன்னால் வீடியோட எம்பி குறையும். ஓகே, இதை இழுத்தலான்னு சொன்னால் மேலே இருக்க இழுத்தலான்னு சொன்னால் வீடியோட சைஸும் குறைஞ்சி எம்பியும் குறையும், அதுக்குரிய மாதிரி. ஓகே, அடுத்தது வந்து ரெண்டாவது வீடியோவை நீங்கள் கட் பண்ணுறது, வீடியோட நீளத்தை கட் பண்ணுறது. மூணாவது வந்து வீடியோவை திருப்பி வைக்கலாம் நீங்கள். அடுத்து வந்து வீடியோவை ஃபாஸ்ட்டு ஃபாஸ்ட்டு வேகமாக ஓட வைக்கலாம். ஓகே, இப்படி இருக்கு. அடுத்த வழி என்னன்னு சொல்லி தரேன் பாருங்கள். அடுத்த வழியால் எப்படி வீடியோட எம்பியை குறைக்கலாம்னு சொல்லி தரோம்.
இதான் அந்த வீடியோண்டு வைங்க. இது வந்து நூற்றி எண்பத்தி அஞ்சு எம்பியை பிடிச்சிருக்கு இந்த வீடியோ வந்து. ஓகே, நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு எபிசோடு இது. இந்த வீடியோ நீங்கள் கட் பண்ணலன்னு சொன்னால், எம்பியை குறைச்சலன்னு சொன்னால் எந்த ஃபைலுக்கு வந்து கிடக்கும்னு பாருங்க. சூப்பர் வீடியோ ஹோம்ப்ரெஷர்ன்ற ஃபைலுக்கு வந்து கிடக்கும். இது நான் ஏற்கனவே ஒரு வீ வேறு வீடியோ உண்டு எம்பியை குறைச்ச இது. இது எபிசோடு நூற்றி தொண்ணூற்றி நாலு. ஓகே, இதை நீங்கள் அழுத்தி இப்படி அழுத்தி பிடிச்சலன்னு சொன்னால் அந்த வீடியோவை மேலுக்கு ஷேர் பட்டன் ஒன்று வரும். அதை ஓகே கொடுத்தலன்னு சொன்னால் அந்த வீடியோ ஹோம் ப்ரெஷர் வரும். இது ஓகே கொடுங்க. இது ஓகே கொடுத்தலன்னு சொன்னால் வீடியோவோட வீதத்தையும் போட்டு அடுத்தது வந்து நம்ம விரும்பிய மாதிரி, நான் ஏற்கனவே சொன்னது போல் விரும்பிய மாதிரி நம்ம வச்சுக்கலாம். ஓகே, இப்போ நான் அந்த வீடியோவை எம்பியை குறைக்க போகிறேன். பார்த்தீங்களா அப்படி குறையுதாண்டு. இது கொஞ்சம் டைம் எடுக்கும். அதால் நான் அந்த ஸ்க்ரீன் ரெக்கார்டிங்கை கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி வைக்கிறேன்.
மேலே வாருங்க நூற்றி எண்பத்தி அஞ்சு எம்பியாக இது இந்த வீடியோட சைஸு. கீழே வாருங்க புதிய சைஸ், இந்த வீடியோட புதிய சைஸ். அதை நீங்கள் விரும்பினா நீங்கள் அதை விட கம்மியாக்கலாம் நீங்கள். ஓகே, இப்போ பாருங்க அப்லோடு கேட்குது, ஷேர் பண்ணலாம் நீங்கள். ஓகே, இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் மாதிரிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அந்த இந்த வீடியோக்குள்ளே பாருங்க, சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, சிவப்பு பட்டன் ஒன்று சொல்லி அதை கிளிக் பண்ணிடணும்னு சொன்னால் நான் போடுற புதிய புதிய வீடியோக்கள் உங்களுக்கு வரும். ஓகே ஓகே மீண்டும் ஒரு அப்ளிகேஷனோட உங்களை மீட் பண்ணுறேன். ஓகே ஓகே பாய்.